إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கடன் பெறுவதற்காக அடகு வைக்கப்படும் பொருளை கடன் கொடுத்தவர் பயன்படுத்த முடியுமா?
என்று journey of life குழுமத்தினூடாக அடுத்து முன்வைக்கப்படுகின்ற கேள்வி இந்த கேள்வியாகும்.
கடன் கொடுப்பதற்காக அடகாக பெறக்கூடிய பொருள் அதற்கென செலவீனங்கள் செய்யப்பட வேண்டியிருந்தால் அந்த பொருளை கடன் கொடுத்தவர் பயன்படுத்த முடியும். நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலங்களில் வாகனங்களாக மிருகங்கள் பயன்படுத்தப்பட்டன. இப்படியான ஒரு மிருகத்தை ஒருவரிடம் அடகாக வைத்து கடன் பெறும்போது அந்த மிருகத்தை பராமரிக்கின்ற, குறிப்பாக அதற்கு உணவு கொடுக்கின்ற தேவை காணப்படுகின்றது. தன்னுடைய பணத்தை கடனாக கொடுத்துவிட்டு அடகாக பெற்றுக்கொண்ட ஒரு பொருளுக்கு மேலதிகமாக செலவு செய்யும் சுமையை இஸ்லாம் சுமத்துவதில்லை. இதன் அடிப்படையிலே அடகாக பெறப்படுகின்ற பொருளுக்கு ஏதேனும் செலவினங்கள் செய்துதான் ஆக வேண்டும் என்ற நிலை இருந்தால் அந்த செலவிற்கு பகரமாக அடகு வைக்கப்பட்ட அந்த பொருளை பயன்படுத்த முடியும். நபியுடைய காலத்திலே மிருகங்கள் அடகாக பெற்ற நிலையில் அவற்றிற்கு வழங்குகின்ற அந்த உணவு கடன் கொடுத்தவருக்கு ஒரு செலவாக அமைகின்றது. அதனை அவர் பயன்படுத்த முடியும். அடகு வைக்கப்பட்ட பொருளிற்கு எந்தவிதமான செலவினங்களும் இல்லை என்றால் கடன் கொடுப்பதற்காக அடகாக பெற்றுக்கொண்ட அந்த பொருளை பயன்படுத்தக்கூடாது. இலங்கை போன்ற நாடுகளிலே அடகாக பெறுகின்ற பொருளை முற்றாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காகவே கடனை வழங்கிவிட்டு வீடு, கடைகள் போன்றவற்றை அடகாக பெற்று எந்தவித கூலியும் இல்லாமல் அதனை பயன்படுத்துகின்றார்கள். ஒரு சில பகுதிகளிலே ஒத்தி என்ற பெயரிலே இதனை நடைமுறைப்படுத்துகின்றார்கள். இது முற்றிலும் தவறானதாகும்.
அதாவது ஒரு தொகை பணத்தை கொடுத்துவிட்டு ஒரு வீட்டை அல்லது ஒரு கடையை, ஒரு நிலத்தை அடகு என்ற பெயரிலே அதனை பெற்றுக்கொள்ளுகின்றார்கள். கொடுத்த பணத்தை முற்றாக முழுமையாக திருப்பி தரும் வரையிலே அடகு வைக்கப்பட்ட இந்த பொருள்களிலிருந்து இலாபத்தை பெற்றுக்கொள்ளுகின்றார்கள். இது முற்றிலும் ஹராமானதாகும். இப்படி இரண்டு வகைகள் இருக்கின்றன. அடகு பொருளிற்கு செலவினங்கள் செய்ய வேண்டியிருந்தால் அதற்கு பகரமாக அந்த பொருளை பயன்படுத்தலாம். செலவினங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லாத வருமானம் வரக்கூடிய பொருளை அடகாக வைத்துவிட்டு கடன் கொடுத்தவர் அந்த பொருளிலிருந்து இலாபம் அல்லது அதிலிருந்து பிரயோஜனம் அடைகின்றார் என்றால் இந்த இரண்டாவது வகை ஹராமானதாகும். இந்த இரண்டிலும் தெளிவுபற்று ஹராமானதை தவிர்த்து ஆகுமானதை மட்டும் நாம் செய்ய வேண்டும்.